இன்னும் ஒண்ணுமே தெரியலையே அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அந்த கூடத்துக்கு மேல வந்து நான் அப்படியே வந்துட்டு இப்படி மேல எழுந்து பாக்குறாங்க வள்ளல் பெருமான். இப்படி மேல பார்த்தா ஏழு நிலையான மாடம் இருக்கான். அப்படி இருந்துதான், அந்த மாதிரி இருந்துதான். அந்த மாடத்துக்குள்ள இருந்த ஒவ்வொரு விஷயங்களும் அவ்வளோ பயங்கரமான விஷயங்களா உள்ள இருந்துதான். அதை பார்த்துட்டு வள்ளல் பெருமானே வியந்து விட்டார். இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயங்களும் அவங்க பண்றாங்க, வேற வேற விஷயங்கள்.
பொன்னாசையை காட்டுறாங்க, பெண்ணாசையை காட்டுறாங்க, மண்ணாசையை காட்டுறாங்க.
ஆயிரத்தெட்டு மாற்று பொற்கோயில் இருந்ததடி அம்மா, பொற்கோயில் இருந்ததடி. ஸோ அந்த கொடியோட முடி முடிவுல அட் the எண்டில் என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு பொன்மையான பொன்னாலான ஒரு கோயில் இருக்கு. ஸோ இதாச்சு அதாச்சுன்னு எனக்கு வந்து போட்டு சொல்லிக்கிட்டு இருக்க, அது என்னதான் ஆச்சு என்ன ஆச்சு அது எனக்கு கொஞ்சம் சொல்லுப்பா அப்படிங்கிற மாதிரி நீங்க யோசிக்கலாம். ஸோ அங்க நான் வந்து என்ன பாக்குறேன்னா வள்ளல் பெருமானு அன்போடு கண்டேனடி. அந்த இடத்துல நான் அன்போடு ஒருத்தங்களை நான் பார்த்தேன், அவ்வளோ அன்போடு ஒருத்தங்களை நான் வந்து பார்த்தேன்ட்டு வள்ளல் பெருமான் சொல்றாரு. ஸோ அது யாரை பார்த்தாரு, யார் அங்க அன்போட இருந்தாங்க, அந்த அளவுல யார் அந்த அளவுக்குள்ள ஒரு அன்பா இருக்காங்க அப்படிங்கிற அளவுக்கு யார் என்பதை சொல்றேன். இந்த இடத்துல அன்போட இருந்தது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அத்திருவாயிலில் ஆனந்த வள்ளி என் அம்மை இருந்தாலடி, அம்மா அம்மை இருந்தாலடி அப்படின்றாங்க. ஸோ அப்ப அந்த இடத்துல இருந்தது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த இடத்துல இருந்தது வேற யாரும் இல்லை, அம்மையாகிய ஆனந்த வள்ளி ஆகிய
வள்ளல் பெருமானுடைய ஆன்மா.
அம்மா தான் அந்த இடத்துல இருந்திருக்கு. நம்ம ஆன்மா என்னும் விந்துவாகிய சக்தி தான், அருட்சக்தி, சாதா சக்தி இல்லை, அருட்சக்தி தான் அந்த இடத்துல இருந்திருக்கு. அந்த அன்போட இருந்தது அந்த அருட்சக்தி தான். தன்னானே நானே தானே நானே. அந்த சீன் எப்படி இருந்திருக்கும்னு பாருங்க. அப்படியே மகனே வந்துட்டியா, எவ்வளோ வருஷம், எவ்வளோ வருஷமா, எவ்வளோ பிறவிகள், எத்தனை காலங்கள், எத்தனை யுகங்கள் அப்படி இருந்திருக்கும்ல. நம்மளாம் போனா அப்படிதான் இருக்கும். அவர் கூட அடிக்கடி போயிட்டு வந்திருக்கலாம். ஆனா நம்மளாம் போனோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஆன்மாலாம் ரொம்ப நொந்து போயிருக்கும். ஷப்பா, சரி விடுங்க, அதை பத்தி பேசினா நமக்கு ஒரே ஃபீலிங்ஸ் ஆஃப் இந்தியாவா இருக்கும். நம்ம அதை பத்தி பிறகு பேசுவோம், சரிங்களா? ஸோ அப்ப அடுத்து என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, உண்மையை கண்டேன் அவள் அருள் கொண்டேன் அமுதமுண்டேனடி அம்மா அமுதமுண்டேனடி.
எஸ், அவங்க கிட்ட போய் அவங்களோட அருளை பெறாரு. பெற்று அவங்க கிட்ட பெற்றதோடு இல்லாம அமுதத்தையும் அவங்க கொடுக்குறாங்க. அந்த அமுதத்தையும் அவர் வந்து எடுத்துக்கிறாரு அப்படிங்கிறதான் இங்க சொல்றாங்க வள்ளல் பெருமான். வாவ், நைஸ்ல. Yes, it's it will happen when we meet our soul. So அது என்ன ஏதுங்கிறத நம்ம பின்னாடி ரெண்டாவது ட்ரிப்ல நான் சொல்றேன். இது முதல் ட்ரிப்ல வரைக்கும் நம்ம போதும். அடுத்து என்ன நடக்குதுன்றதை மேலே போய் பார்ப்போம். அடுத்த சீன்ல
சார் நம்ம சோல் நம்மளை மிஸ் பண்ணோம்ல.
நீ வேற ஏன்டா அது வேற ஃபீலிங்ஸா இதுவா போட்டுட்டு இருக்க அப்படிங்கிறியா? இப்பெல்லாம் போட்டாதான் இந்த மாதிரி நேரத்துல யோசிச்சாதானே உண்டு. மற்ற நேரத்துல நாம எங்க யோசிக்க போறோம்? தாங்கும் அவள் அருளாலே நடராஜர் சன்னதியை கண்டேனடி அம்மா சன்னதியை கண்டேனடி அப்படிங்கிறாங்க. சோ தாங்குற அவளால, யாரை தாங்குற? நடராஜரை தாங்கிட்டு இருக்கிறது யாரு? இவங்க தான், சக்தி தான். சோ அந்த பாகம் பெண்ணுரு வானாய் போற்றின்லாம் சொல்றாங்களே. சோ அப்ப தாங்கும் அவளாலே நடராஜர் சன்னதியை கண்டேனடி அம்மா சன்னதியை கண்டேனடி. அந்த சினாரியோ அடுத்த சினாரியோ தான் டன் டடன் டன்ற மாதிரி பயங்கரமான ஒரு சினாரியோ. அந்த இடத்துல நான் போய் பார்க்குறேன் நடராஜர் சன்னதி. இதை என்டர் பண்றாரு. அந்த இடத்துல அவர் என்ட்ரி ஆறாரு. நடராஜர் சன்னதியை கண்டேனடி அம்மா நடராஜர் சன்னதியை கண்டேன். அங்க என்ன நடந்ததாம்? சன்னதியில் சென்று நான் பெற்ற பேரது சாமி அறிவாரடி அம்மா சாமி அறிவாரடி. அந்த சன்னதியில நான் போய் வாங்கின நான் பெற்ற அந்த பேரு அந்த நிலை அது எல்லாத்தையும் யார் அறிவா அப்படின்னு பார்த்தா, ஸோ ஒரு செகண்ட் இருங்க, நான் உங்களுக்கு வந்து அந்த உங்களுடைய டெலிகிராம் பேர்ட்டை வச்சு நான் உங்களுக்கு உள்ள போட முடியுதான்னு பார்க்குறேன். இந்த பேருன்ற வார்த்தைக்கு என்ன மீனிங்ன்றதை நான் போடுறேன் பாருங்க. Hope you can see this. அந்த பேருன்ற வார்த்தைக்கு வந்து என்ன மீனிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெருகை, அடையத்தக்கது, லாபம், நன்கொடை, பயன், தகுதி, பதினாறு வகைப்பட்ட செல்வம், நல்லூழ், நல் ஊழுன்றது வினை, நல்லூழுன்றது நல்ல வினை. ஸோ நல்லூர் நிலத்தின் அனுபோக வாழ்க்கை, இந்த மண் நிலத்துல அனுபோக வாழ்க்கை, அணு அதான் போகம்னா என்னது, இன்பமான வாழ்க்கை. ஸோ இந்த நிலத்தின் மீதான போக வாழ்க்கை, அப்புறம் இறை, படைப்பு, முடிவு எல்லாமே இந்த வார்த்தைக்குள்ள அடங்கிடும், அந்த பேருன்ற வார்த்தைக்குள்ள. அதனால தான் நான் உங்களுக்கு இவ்வளவு தூரம் அந்த வார்த்தையை நிறுத்தி அடிச்சு நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன், சரிங்களா? இந்த சொல் இந்த இதெல்லாம் உங்களுக்கு எங்க ஈஸியா இது பண்ணலாம்னா, நம்ம என்னென்ன பாட்டில் கேட்டாலே உங்களுக்கு கிடைக்கும். அதுக்காக தான் இந்த பாட்டை நாம் உருவாக்கி வைத்துள்ளோம் என்பதையும் நான் இந்த இடத்தில் பதிவு செய்ய வேண்டிய கட்டாயத்தில் உள்ளேன், சரிங்களா?
அதனால இத்தனை அந்த பேருன்ற வார்த்தைக்குள்ள என்னென்ன பொருள் இருக்கு பாருங்க, என்னென்ன செல்வங்கள், எவ்வளவு எவ்வளவு நன்மைகள் அடங்கி இருக்கு பாருங்க. நன்கொடை, பயன், தகுதி, பதினாறு வகைப்பட்ட செல்வம், நல்லூர் நிலத்தின் இது அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை வகையான விஷயங்கள் இருக்கு. சரிங்களா? இப்ப நான் அதை மூடிக்கிறேன், ஆஃப் பண்ணிக்கிறேன். ஸோ சந்நிதியில் சென்று என்ன சொல்றாரு? இந்த வார்த்தை நான் மீண்டும் ஒரு முறை படிக்கிறேன். தாங்கும் அவள் அருளாலே, யாரு? சக்தியின் அருளால நடராஜர் சன்னதிக்கு நான் வந்தேன். நடராஜர் சன்னதியை கண்டேன் அடி அம்மா, நடராஜர் சன்னதியை கண்டேன். கண்டு அச்சன்னதியில் சென்று நான் பெற்ற பேரு, அந்த சன்னதிக்குள்ள நான் போயிட்டு நான் வாங்கின அந்த பேரு, அந்த செல், அந்த நிலை இருக்கே, அதை வந்து சாமிக்கு தான் தெரியும். சாமிக்கும் எனக்கும் மட்டும்தான் தெரியும். அவர் கொடுத்தது என்ன, நான் வாங்கினது என்ன, எங்க அந்த லிங்க், அந்த டீலிங் நடந்திருக்கு பாத்தீங்களா? அது ஒரு லைஃப் இருக்கியா, அது ஆண்டவருக்கும் நமக்கும் உண்டான அந்த ஒரு லைஃப் இருக்கு. அதை வந்து நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்றது இல்லை இவங்க, பட் இவங்களோட லைஃப்ல இருந்து அதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதை வந்து ஏன் சாமி அறிவார் அப்படின்றார். அதுல இருந்து என்ன தெரியுது? அதெல்லாம் உங்களுக்கு சொல்ல முடியாது, நீங்க கிளம்புங்க, இவ்வளவுதான் ஒரு அளவுக்கு தான் உங்களுக்கு சொல்ல முடியும். எல்லாத்தையுமா விவரிச்சுட்டு இருக்க முடியும். அது அவருக்கும் ஆண்டவருக்கும் உண்டானது ஒரு பர்சனல் ரிலேஷன்ஷிப். அது எல்லாத்தையும் எல்லாத்தையும் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. அது ஆக்சுவலி ஃபைன் தான் நான் சொல்லுவேன். எனக்கும் ஆண்டவருக்கும் உண்டான ஒரு உறவுனா அது ஒரு உறவு இருக்கு. அவர் அடிப்பாரு, என்னை மிதிப்பாரு, நாளைக்கு நீ போட்டு வேற ஒன்றத்தை கொடுப்பாரு அப்படின் போது அது ஒரு தனி ஒரு ரிலேஷன்ஷிப்பை நம்ம மெயின்டைன் பண்ணோம். அப்படி ஒரு இது இருக்கு. சரிங்களா? சரி, அவ்வளோ அவர் அவரோட அருள்னால இவ்வளோ சொன்னதே நமக்கு பெரிய விஷயம். இப்ப நம்மள என்ன சொல்றாருன்னா, சரி கிளம்புங்கடா போங்கடாங்கிறாரு. சரி ஃபைன், இவ்வளோவாச்சும் நமக்கு தெரிஞ்சதே, இவங்க மூலியமா நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்ட்டு நாம அடுத்த இதுக்கு வருவோம். அடுத்த இதுல வந்து பாத்தீங்கன்னா, எஸ், ஆணி பொன் அம்பலத்தே கண்ட காட்சிகள் அற்புத காட்சியடி அம்மா, அற்புத காட்சியடி அப்படின்னு முடிக்கிறார். ஸோ இதோட இந்த விஷயங்கள் முடியுது. எஸ், அதான் அதுக்கு மேல அவர் தான் இதையே கண்டுட்டாரு, அதுக்கப்புறம் வேற என்ன இருக்கு அப்படின்றத இதோட நம்ம முடிக்கிறோம். ஸோ இந்த இடத்துல தான் வந்து என்ன ஆகுதுன்னா, இதோட இந்த பாடல் முடியுது. ஆணி பொன்னம்பலத்தை கண்ட காட்சிகள் அற்புத காட்சியடி, அற்புத காட்சியடி. ஸோ இதெல்லாம் தான் அவர் கண்ட அற்புத காட்சிகள். எப்படிலாம் இருக்கு பாத்தீங்களா, எவ்வளவு விஷயங்கள்லாம் இருக்கு பாத்தீங்களா மேன். இதோட இது முடியுதான்னா இல்ல. இப்ப நாம ஒரு ட்ரிப்பை முடிச்சிட்டோம், ரெண்டாவது ட்ரிப்புக்கு உள்ள போக போறோம். ஸோ ரெண்டாவது இதுக்கு உள்ள போலாமா? ஓகேவா? ரெண்டாவது ட்ரிப்புக்கு உள்ளே போவதற்கு நீங்கள் தயாரா? நீங்கள் தயாரா என்பதை எனக்கு வந்து இதில் சொல்லுங்கள், டெலிகிராம் குழுவில் சொல்லுங்கள். யாரெல்லாம் தயார் என்ன ஒரு இதில் இருக்கிறார்கள் என்று நான் பார்க்கிறேன். தயார், அடடே அடடே வருது பாருங்க, பயங்கரமா வருது பாருங்க, படைகளாக வருது பாருங்க, பாருங்க பாருங்க படைகள் அப்படியே வந்து பெற்று போட்டு கொண்டிருக்கிறார்கள் ஒவ்வொருத்தரும் வந்து. அடடடா, பரவாயில்லப்பா, லைவ்ல இத்தனை சோல்ஸ் இருக்காங்க, சூப்பர். இப்போ வந்து பாத்தீங்கன்னா என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கப்புறம் தான் நாம ஒரு டீகோடேஷன் ஃபார்ம்ல இறங்க போறோம். சோல்ஸ் ரொம்ப டெப்த்தான இன்டெப்த்தான ஒரு விஷயத்த பார்க்க போறோம். இவ்வளோ நேரம் நம்ம ஒரு ஃபன்னான ஒரு அட்வென்டரிஸ்டிக்காக பார்த்துட்டோம். ஸோ வாங்க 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 வாங்க, போதும் போதும், அடடடா போதும் போதும், தயார் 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 தான். கேப் விடாதீங்க, வெயிட்டிங்லேயே ஆர்வமா இருக்குன்னு.
எங்க இருந்தியா வரீங்க திடீர் திடீர்னு இவ்வளோ உணர்வோட இவ்வளோ ஒரு ஆர்வத்தோட வந்துடுறாங்க. வந்து பொட்டலம் மாதிரி அப்படியே வாங்கிட்டு போயிடுறாங்க. கொடுங்க கொடுங்க, அதுவா அந்த அதை பத்தியும் கொடுங்க, நான் எனக்கு அப்புறம் நான் பாத்துக்கிறேன், அதை நான் வீட்டுக்கு போய் அனலைஸ் பண்ணிக்கிறேன், நீங்க கொடுங்க நான் எடுத்துக்கிறேன், நான் அப்புறம் அனலைஸ் பண்ணுவேன், நீங்க கொடுங்க அப்படிங்கிற மாதிரி எவ்வளோ பேர் வந்து எவ்வளோ விஷயத்த வாங்கிட்டு போறாங்கயா. ஓகே சோல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இப்போ முதல் ட்ரிப் முடிஞ்சிச்சு, ரெண்டாவது ட்ரிப்புக்கு நம்ம போக போறோம். இந்த ரெண்டாவது ட்ரிப்ல தான் நம்ம இன்னும் டெப்தா இன்டெப்தா அனலைஸ் பண்ண போறோம், சரிங்களா? ஸோ இப்போ ஃபன் இப்போ ஒரு ஜாலியாக போச்சு, இதுக்கப்புறமும் ஜாலியாக தான் போக போகுது. ஆனால் அது கூடவே கொஞ்சம் டீட்டெயிலிங்காகவும் போக போகுது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி ஒரு மணி நேரத்துக்கு அடுத்து ஒரு மணி நேரத்துக்கு நீங்கள் எந்த ஒரு விஷயத்துலையும் ஈடுபடாமல் இந்த அடியனோட ஒத்துழைச்சிங்களோ அதே மாதிரி இன்னும் ஒரு மணி நேரம் என்னோட நீங்கள் ஒத்துழைச்சிங்கன்னா நிறைய விஷயங்கள் புரிஞ்சுக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? ஸோ இதுவே ஒரு தீனி போட்ட மாதிரி இதுவாக இருக்கலாம், ஆனால் இன்னமும் இதுக்கு மேலே தான் விஷயமே இருக்கு, தெரிஞ்சுக்க இருந்த வேண்டிய விஷயங்கள்லாம். ஸோ இறங்கலாமா? இறங்குவோம் வாங்க. உம்.